வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, 20% வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படின்னு Edappadi Palanisamy உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ 505 வாக்குறுதிகளில் 389 வாக்குறுதிகள் நிறைவேற்றி உள்ளோம், விரைவில் மீதத்தை நிறைவேற்றி விடுவோம் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக ஆட்சியில் சார் 10 வருஷமாக எவ்வளவு கடன் வாங்கினாங்களோ அதை இந்த 3.5 வருஷத்தில் வாங்கி தமிழக அரசு பெருமை சேர்த்திருக்கிறது.
ம் ம்
3,53,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க.
ம்
ஒரு புறத்தில் கடனை அதிகமாக வாங்கிட்டு எல்லா வரியையும் உயர்த்தியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போது 55 ரூபாய்க்கு விற்ற அரிசி இன்றைக்கி 75 ரூபாய் ஆகிருக்கு. இது அரிசிக்கு மட்டும். இது மாதிரி எல்லா கட்டமைப்புகளும் எல்லா விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது, வரியும் உயர்ந்திருக்குது, எல்லாமே வந்திருக்கு.
ம் ம் ம்
ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து 3 தான் இருக்குது.
ம் ம்
அதில் வந்து சட்டம் இயற்றக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்றம், அதை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகத்துறை IAS IPS அதிகாரிகள், அதை வந்து இதில் ஏதாவது 2 பிரச்சனை இதில் சட்டமன்றத்திலையும் நிர்வாகத்திலையும் பிரச்சனை இருந்தால் அது நீதித்துறைக்கு போகும்.
ம் ம் ம்
அப்படியே அந்த சட்டமன்றத்திலேயே இவங்க சொன்னாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆட்சியின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நீட்டு விலக்கு ரத்து செய்வோம், நீட்டை ரத்து செய்வோம்.
ம்
நாங்கள் இப்போ 89 லட்சம் கையெழுத்தில் இருக்குது. இவ்வளவு பெரிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு இன்ன வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தலை.
ம்
ஆனால் தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு வரும்போது 221ல் என்ன சொன்னீங்கன்னா,
ம் 2021 இந்த வாக்குறுதி என்ன சொல்றீங்களா?
வாக்குறுதி என்ன சொல்கிறேன் சார், 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்தது 520 வாக்குறுதிகள்.
ஓகே ஓகே. ம்
அந்த 520ல் 221வது வாக்குறுதி மாதம் மாதம் நாங்கள் கணக்கீடு மின் கட்டணத்தை கணக்கீடு செய்வோம்.
ம் சரி.
அப்படி மாதம் மாதம் கணக்கிட்டால் ஒரு குடும்பத்திற்கு 6000 ரூபாய் லாபம் வரும் என்றெல்லாம் நாம் வந்து எதிர்பார்த்து சொன்ன இந்த அரசாங்கம் இன்ன வரைக்கும் அதை பண்ணலை.
ம் ம்
சரி, சொத்து வரி உயர்த்த மாட்டோம் கொரோனா காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு 487ல் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. வந்ததுக்கு பிறகு 180% நீங்கள் சொத்து வரியை உயர்த்துனீங்க.
ம்
அப்போ அதே மாதிரி மடிக்கணினியை அதிமுக அரசாங்கம் கொடுத்தது, இல்லை அது வேண்டாம் அதை நிறுத்திட்டீங்க. இப்போ நீங்கள் மாணவர்களுக்கு கணினி வழங்கப்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது இன்னும் செய்யலை.
ம்
பழைய ஓய்வூதிய திட்டம் ஏறத்தாழ ஜாக்டோஜியாவில் மட்டும் 1,65,000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க அரசு ஊழியர்கள்.
ம் சரி
ஆனால் நீங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இது வரைக்கும் எதுவுமே பேசலை.
சரி, அவர் தான் சொல்றாருல, இன்னும் 116 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும். நீங்க சொன்ன இந்த 4 வாக்குறுதி உட்பட இன்னும் 112 மிச்சம் இருக்குது இல்ல. உடனே நீங்க வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவதில்லை, மக்கள் விரோத அரசுன்னு சொல்வது வந்து பொருத்தமா இருக்குமா?
ஜாஃபர் சாதிக்கு இந்த அரசாங்கம் அயலக பணி பதவி கொடுத்தது நீங்க தான்.
ம்
அதே இது புதுக்கோட்டையில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து கேட்ட ஒரு ஜவஹர் அலி அப்படிங்கிறவர் இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
அப்போது நீங்கள் பேசுவது ஒரு புறத்தில் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வந்து நாம் வந்து விசாரணை, இன்னொரு புறத்தில் அது வந்து அமலாக்கத்துறையினுடைய எல்லா நடவடிக்கை நடக்குது.
ம் ம் ம்
அப்போது இவைகள் எல்லாமே இந்த அரசு தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டிலும் மக்கள் எதிர்பார்த்தது என்ன?
ம் ம்
உடனே நீங்க சொல்லுவீங்க, அப்ப இதெல்லாம் அது வராதா அப்படின்னு கேட்டா, திருச்சியில 7 தீர்மானத்துக்கு கீழே அனைத்து பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லைங்க, நீங்க சொன்னதுலே எனக்கு ஒரு
ஆனா தமிழ்நாட்டில் 1,60,00,000 பேர் தான் இருக்கிறாங்களா என்ன?
இல்லை, நான் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ ஜகபர் அலி வந்து லாரி ஏற்றி படுகொலை செய்யப்படுகிறார், அரெஸ்ட் பண்ணிட்டோம், விரைவில் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரகுபதியும் சொல்லியிருக்கிறார். அதுக்கு திமுக அரசனுடைய வாக்குறுதிக்கு என்ன சம்பந்தம் புரியல. அமலாக்கத்துறை கதிரானந்த் வீட்டிலேயோ இல்லை அவருக்கு சொந்தமான இடங்கள்லையோ விசாரணை நடத்தி பணம் கைப்பற்றி அவர் போய் ஆஜராகிறாரு, அதுக்கும் இந்த வாக்குறுதிக்கு என்ன சம்பந்தம்?
அதுதான் சார், ஏற்கனவே தேர்தல் அப்பையே ஏறத்தாழ பல கோடி ரூபாய் நீங்க வந்து அங்க காட்பாடி கனரா பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து கட்டுக்கட்டாக வச்சு பணம் மக்களுக்கு கொடுத்தது தேர்தல் அப்போ.
ஆ ம் சார், அப்ப தேர்தலை நிறுத்தி திருப்பி 7000 வாக்கு வித்தியாசத்துல கதிரானந்த் ஜெயிச்சிட்டாரு, இப்பயும் கதிரானந்த் ஜெயிச்சிட்டாரு, என்ன சிக்கல் உங்களுக்கு?
இனிமேலுக்கும் கதிரானந்த் தான் ஜெயிப்பாரு.
சரிங்க, நான் என்ன கேட்கிறேன், ரைட், அவர் என்ன சொல்றாரு?
ஏன்னா உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்குது சார், நீங்க ஜெயிப்பீங்க.
ம்
ஆனா மக்களுக்கு நல்லது நடக்குதா?
அவர் என்ன சொல்றாரு?
தமிழக மக்கள் தோத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
ரைட், ஓகே. இப்ப நீங்க 20% வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்றீங்க. நான் 389 நிறைவேற்றிட்டேங்க. அப்புறம் என்ன, நான் மாவட்ட வாரியா என்னால சொல்ல முடியும். 2011-16 அதிமுக இதே மாதிரி கொடுத்தாங்க. நான் தேதி, அரசாணை எண், பயனாளிகள் விவரங்களோடு புத்தகமாக வெளியிட தயார். நீங்க வெளியிட தயாரான்னு கேட்கிறாரு அதிமுக அரசுல. தயாரா அதிமுக?
100% தயார்.
ம் ம்
சொல்லவா? நீங்க 48 லட்சம் பேரு இந்த கூட்டுறவு கடன்ல வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆட்சிக்கு வந்தோன்ன தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு இன்றைய துணை முதலமைச்சர் என்ன சொன்னாரு?
ம் ஆ ம்
நம்ம தலைவர் வர போறாரு, போய் வைங்க, வந்தோன்னே நாம ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னீங்க.
சரி.
என்னத்தை தெரியுமா ரத்து பண்ணீங்க? 48 லட்சம் பேர்ல 35 லட்சம் பேருக்கு கடன் தள்ளுபடி ரத்து.
ம்
ரத்து இல்ல, தகுதி இல்லைன்ட்டு ரத்து. வெறும் 13 லட்சம் பேர் தான் கொடுத்தீங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, 360ல நீங்க இந்த மது குடிச்சு மது பிரியர்கள் நிறைய உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தா அவர்களுக்கு எல்லா மாவட்டந்தோறும் நாம வந்து மறுவாழ்வு அந்த இது மையம் ஆரம்பிப்போம்.
ம் மையம் அமைக்கிறா. ஆ
நீங்க ஏன்னா தமிழ்நாடு பூரா ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன? ஆகவே வெறும் பேச்சாக இந்த ஆட்சி இருக்கிறது.
ம்
அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புள்ளி விவரமா சொல்றாரு.
ம் ரைட்.
சில விஷயங்கள் இவர்களுக்கு நெருடலாக இருக்கலாம், ஆனால் உண்மை அதுதான்.
ம் சரி, எனக்கு என்ன சந்தேகம்னா, இதே விமர்சனத்தை 2 ஆண்டுகளுக்கு மேல நீங்க சொல்றீங்க. இதே உதயநிதியோ ஸ்டாலினோ இது மாதிரி சொன்னாங்க, நீங்க உடனே போய் வச்சு சொல்லுங்க சொல்லுங்க.
திரும்ப ஜெயிச்சுட்டு வர்றாங்க. ஆமா, திரும்ப ஜெயிச்சு வர்றாங்க.
ஏன் எப்படி ஜெயிக்க எப்படிங்க
ஏன்னா பொய்ய மக்கள் நம்புறாங்க. பாதிக்கப்படுற மக்கள் யாராவது கேள்வி கேட்கிறாங்களா?
இது?
ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ ரைட், நான் என்ன கேட்குறேன், இதே அதிமுக 2 ஆண்டுகளுக்கு மேலா வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, ஒருவேளை உங்கள் பக்கம் மக்கள் நின்றிருந்து நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு சீட்டுகளை அள்ளி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாயிருக்கும்ல. இப்போ கடைசியில் மக்கள் ஏமாறுறாங்கன்னு மக்கள் மேலே எப்படி நீங்கள் பழிய தூக்கி போடுறீங்க?
அள்ளியெல்லாம் யாரும் கொடுக்க வேணாம், இருக்கிறத காசு வாங்காம போட்டாலே பெரும் புண்ணியம்.
அப்போ நீங்கள் ஜெயிக்கும் போதெல்லாம் எப்படி, நீங்கள் ஜெயிக்கும் போதெல்லாம் எப்படி ஜெயிச்சீங்க சொல்லுங்க.
அது வேற விஷயம். அதைத்தான் இப்ப சொல்ல வரேன். இப்படி சொல்றீங்களே, இதே இது வந்து ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்த முடியல திமுக அரசால?
ம் ம்
அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் என்ன பண்ணீங்க திமுக சார்பா?
ம் ம்
இதே இது வந்து ஓட்ட ஓட்டமா ஓடி போய் உயர் நீதிமன்றத்துல ஆளுகிற கட்சி அதிமுக முதலமைச்சர் Edappadi Palaniswami இருக்கிற போது தடை கேட்டீங்க. அது வந்து சரியில்லை, இது வந்து அரசாணையை நீங்க ரத்து செய்யணும்னு.
ம்
அன்னைக்கு நீதிபதி கிருபாகரன் ஜே வந்து உங்களுக்கு தடை கொடுத்தாரு.
கிருபாகரன். ம்
நீங்க ஆளுங்கட்சி ஆயிட்டீங்கல்ல, இப்பையும் தேர்தல் நடத்தல.
ம்
காரணம், நாங்கள் தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டும்.
ரைட்.
5 ஆண்டுகளுக்கு மேலேயுமா தொகுதி மறுவரை செய்யல.
ஈரோடு கிழக்குல நிக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
சார் சார் நான் உள்ளாட்சி தேர்தல் பத்திட்டு இருக்கேன், நீங்க ஈரோடு கிழக்கு போறீங்களா? என்ன சார் இது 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 கரெக்டா சார் நீங்க பேசுறது?
இல்ல சொல்லுங்க, அது கரெக்டா?
ஆகவே அது வேற, அது வேற தேர்தல் வைங்க.
ம் ஓ
ஏப்பா இது வைக்கல, அது விவாதம் வைங்க, அது தனியா பேசுறேன். நான் கேட்பது, இந்த அரசு 5 ஆண்டுகளுக்கு மேல அப்ப என்ன சொன்னீங்க அதிமுக?
ம்
நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்த மாட்டேங்கிறீங்க நீங்க. ஆக நடத்த வந்தாங்க, நடத்தினதுக்கு தடை கேட்டீங்க. ஆனா இப்ப நீங்க நடத்தாமலே இருக்கிறீங்க.
ம் ம்
இது எவ்வளவு பெரிய வேஷம், நாடகம், மோசடி, மக்களுக்கு தெரியாதா என்ன? அப்ப சட்டமன்றத்துல பேசுறத ஏத்துக்கவே மாட்டாரு பத்திரிகையாளர்.
அதுதான் இருங்க, இன்னொன்று இருங்க சார். அதில் ரெக்கார்டு வந்தால் எடுத்துக்கிறோம் நாங்கள்.
பொதுவா தான் பாப்பாரு.
அதில் வந்தால் ரெக்கார்டு.
ஏன்னா நடுநிலையா பேசுறவரு சட்டமன்றத்துல பேசுறத இவர் எடுத்துக்கிற மாட்டாரு.
இருங்க சார், ஆவேசப்படாதீங்க சார். அக்னீஸ்வரன்,
அதான் பத்திரிகையாளர். எனக்கு
சரி சரி,
அக்னீஸ்வரன்,
வேதனையா இருக்குது.
ஓகே, இருங்க இருங்க இருங்க.
ஆவேசப்படாதீங்க.
சார், நீங்க அரசியல் விமர்சகர் சார்,
உங்களுக்கு ஆவேசப்படாதீங்க சார்.
பொறுங்க சார்,
இருங்க சார், சார் கொஞ்சம் இருங்க
நீங்க பொதுவான அரசியல் விமர்சகர்.
நான் அதிமுக ஆதரவாளர்,
சார், கொஞ்சம்
அங்க அங்க
உலகத்துக்கே தெரியும்.
இருங்க சார். சார்
போடலையே, அங்க போட
பொறுங்க
சார் சார் சார்
சொல்லுங்க.
பொறுங்க.
சரி சரி
அப்ப அங்க மாத்தி போட சொல்லுங்க சார்.
அப்ப அவர் திமுக போட சொல்லுங்க,
அவர் போட சொல்லுங்க.
சரி.
அவர் திமுக பத்திரிகையாளர் போட சொல்லுங்க.
அவர் திமுக கிடையாதுங்க. அவர் சொல்லவே இல்லையே, அவர் ஒத்துக்கலையேங்க.
சொல்லுங்க, சட்டமன்றத்தில் பேசுறதை ஏத்துக்கிற
அத அவர் ஒத்துக்கவே இல்லையே,
அக்னீஸ்வரன்,
மாட்டேங்கிறாரு.
அவர் ஒத்துக்கல.
ஒரு நிமிஷம் இருங்க சார், சார் ஒரு
நீங்க ஒத்துக்கிற ஒரு கருத்தை அங்க பேசுங்க,
திமுக பத்திரிகையாளர் போட சொல்லுங்க.
நிமிஷம் இருங்க சார்.
என்ன சார் இது?
மாத்துங்க.
சார் ஒரு
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட்
அரசியல் விமர்சகர் இல்ல
நிமிஷம்
இவர் என்ன
இவர்.
முடியும்.
இருங்க சார்.
பேசுறாரு?
என்ன நீங்க
சரி சரி சரி,
சார் ஒரு நிமிஷம்,
ஒருத்தர்
முடியும் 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 முடியும்
நான் பேசி
பேசுறாருன்னா அவருடைய கருத்துக்கு
முடியும்.
சார்
இல்ல இல்ல,
இருங்க
மாற்று கருத்து வைங்க.
கொஞ்சம் இருங்க
அதுதான்
அக்னீஸ்வரன், இருங்க இருங்க
கேரக்டர் அசாசினேட் பண்றதெல்லாம் கிடையாது,
நாங்களும் சொல்றோம்.
இருங்க, எனக்கு ஒரு விருந்தினர் இருக்காருங்க,
அதத்தான்
அநியாயம் இதெல்லாம்.
வெயிட் பண்ணுங்க.
கேட்கறல, அதத்தான் அவர் கேட்டாரு.
பேசுறது கருத்து இல்லைன்னா அவர் லேபிள்
ரைட் ரைட்,
ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போல?
பண்றதெல்லாம் எவ்வளவு அயோக்கியத்தனம் இதெல்லாம்.
சரி இருங்க அக்னி, இருங்க அக்னி.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க
அடுத்து நீங்க முழுசா உங்க உங்க
அதாவது அல்ல,
சார், இருங்க
உங்க
இவர்
சார்.
வெயிட் பண்ணுங்க,
பேசுறது, இவர் என்ன பேசுற பாத்தீங்களா?
சார்
ரைட், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
அவர் என்ன பேச தெரியுங்களா சார்?
கொடுங்க சார்.
என்ன என்ன நான்
என்ன பேசுற உங்களுக்கு விழுகலையா?
என்ன பேசுறேன்
கேட்கிறேன், என்ன என்ன சொன்னாரு?
இவர் என்ன பேசுனீங்க இப்ப?
நான் என்ன பேசினேன்?
இப்ப என்ன பேசுனீங்க?
சார்? கொஞ்சம் இருங்க சார், நான் பேசி முடிச்சிடுறேன்.
என்ன பேசினேன்?
போட்டு பாருங்க.
என்ன பேசல நீங்க சொல்லுங்க.
இப்படி பேசுறது அயோக்கியத்தனம்ன்றாரு.
நான் ஆமா, நீங்க ஒருத்தரை லேபிள் பண்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க.
அப்படியா? சரி ரைட், சரி விடுங்க விடுங்க. இல்ல இல்ல, அந்த வார்த்தை வேண்டாங்க, தவிர்த்துங்க.
அவரை பத்திரிகையாளர் உட்கார்ந்து அவர் திமுக
இல்ல ஹபீஸ்,
வாழ்க
ஆதரவாளர், அவர் பேசுன என்ன விதமான நியாயம் இது?
வாழ்க திமுக.
ஹபீஸ் நீங்க அப்படி பேசுறவர் இல்ல, அந்த வார்த்தையை தவிர்த்துருங்க.
சார் கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க
இல்ல வேண்டாம், நான் சரி விடுங்க.
இல்ல இல்ல அப்ப இல்ல இல்ல, இவர் அரசியல் விமர்சகரா உட்கார்ந்துட்டு அதிமுகவுக்காக
பரவாயில்ல, பேசுங்க, எப்படி பேசுங்க. ஏங்க
சரி
பேசலாம்.
ஏங்க
ஆனா ஒரு நியாயமான கருத்தை பேசுறவரை திமுக
அது நியாயம் நீங்க சொல்லாதீங்க.
வெயிட் பண்ணு, நான்
அப்ப நீங்க உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்க அமைதியா கேட்கணும்.
அதுக்காக அயோக்கியத்தனம் சொல்லக்கூடாது,
கேட்கிறேங்க, வெயிட் பண்ணுங்க. நாங்க சரி அக்னீஸ்வரன்,
அமைதியா கேட்கணும்.
ரைட்டா?
நீங்க லேபிள் எல்லாம்
அக்னீஸ்வரன்
அப்ப நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த வார்த்தை முத வாபஸ் வாங்க.
பண்ணக்கூடாதுங்க. நீங்க லேபிள் பண்ணாதீங்க யாரையும்.
இருங்க
முதல்ல
இல்ல வாபஸ் வாங்க முடியாது.
இருங்க இருங்க இருங்க
என்னங்க
நீங்க
இருங்க இருங்க இருங்க
திமுக
லேபிள் பண்ணது மாத்துங்க.
அக்னீஸ்வரன், கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்க. முடிங்க சார், முடிங்க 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 முடிங்க.
நீங்க லேபிள் பண்றதை மாத்துங்க ஃபர்ஸ்ட்.
அவரே கவலைப்படல, நீங்க எங்க இவ்வளவு கொதிக்கிறீங்க?
அக்னீஸ்வரன், அக்னீஸ்வரன்,
அவர் கவலைப்பட்டாருங்க.
அவர் பேசலீங்க,
அவர் பேசுவாருங்க.
அக்னி,
நீங்க எங்க இவ்வளவு
அவர்
அக்னீஸ்வரன்,
கொதிக்கிறீங்க?
பேசுவாருங்க.
அக்னீஸ்வரன்,
உங்களுக்கு இவ்வளவு
இங்க இங்க
கொஞ்சம் இருங்கங்க,
கொதிப்பு?
யாரு யாரு கேரக்டர் அசாசினேட் பண்ண கூடாதுங்க.
இருங்கங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருங்கங்க, கொஞ்சம் அமைதியா
யாரும் யாருக்கும் லேபிள் ஒட்ட கூடாது. அந்த
யாரு
இருங்க.
நிலைப்பாடுல தான் நான் இருக்கேன்.
அக்னீஸ்வரன்,
நீங்க கொதிக்கிறீங்க? அவர் பேசட்டும், அவர் பேசுனா ஏத்துக்கிறேன்.
நான் யாரா இருந்தாலும் பேசுவேன். யாரா இருந்தாலும் பேசுவேன். நான் யாரா இருந்தாலும் பேசுவேன்.
அடேங்கப்பா.
அக்னீஸ்வரன் இப்ப சொல்லுங்க.
அதாவது திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சக பங்கேற்பாளரை அயோக்கியத்தனம் சொல்லிட்டு அதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றாரு பாருங்களேன். இதுதான் திமுகவினுடைய நிலையா என்பதை அந்த கட்சி முடிவு செய்ய வேண்டும். அதை விட்டுருவோம்.
ம்
இப்ப நான் பரவாயில்ல, நீங்க பேசிட்டே இருங்க, நீங்க பேசுறத நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுடைய அதிகாரத்தை உச்சத்தில் இருக்கிறீங்க, பேசுங்க. நான் இப்ப கேட்பது, அதிமுக ஆட்சியில் கோவிட் இருந்துச்சு, உங்களுடைய ஆட்சியில் இருந்ததா? அதை சரி செய்தாங்க, நீங்களும் பண்ணீங்க. ஆனால் அதிமுக உங்களை காட்டிலும் கடும் முயற்சி எடுத்தது. ரெண்டு, வெள்ளம், எத்தனை வெள்ளம், கஜா புயல், எத்தனை புயல்கள் வந்தது.
ம்
ரெண்டு. மூணு, பண மதிப்பிழப்பு வந்துச்சு.
ம்
நாலு, GST, அதனால மாநில வருவாயை கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு இழந்தோம், எத்தனை ஆயிரம் கோடியை நம்ம கொரோனா மீட்புக்கு செலவழிச்சோம். 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்ததை அனுபவமின்மையாக இருந்த அந்த அரசாங்கம் எப்படி பண்ணுச்சு? செப்டம்பர் 21 தான், 2021 தான் தடுப்பூசியே கண்டுபிடிச்சாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது விட்டுருவோம்.
ம்
இப்ப நம்ம பார்க்கிறது, பேருந்து நாங்கள் இலவசமாக கொடுக்கிறோம், மகிழ்ச்சி, பெண்கள் அதை வரவேற்கிறார்கள், நான் இல்லைங்களையே.
ம்
ஆனால் 46,000 கோடி நட்டத்தில் இருக்கிறது என்று அதே PTR Palanivel Rajan அவர்கள் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் சொன்னாரா இல்லையா? அப்ப ஆட்சிக்கு வந்தவுடன் 46,000 கோடி கடன் பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கிறோம். இப்ப எவ்வளவு என்று கேட்டால் தெரியாது. புதிய பேருந்துகள் குறைவாக வாங்குகிறோம். அப்போ எங்க வந்து இடிக்குதுன்னா அரசாங்கத்தின் சரி அதை விட்டுருவோம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் 1,60,00,000 பெண்களுக்கு தான் நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் மொத்த பெண்கள் அவ்வளவுதானா? 2,23,00,000 ரேஷன் அட்டைகள் இருக்கிறது. அப்படி பார்த்தால் கூட உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பெண்மணி என்று வைத்தால் கூட நீங்க அப்ப அண்ணா என்ன சொன்னீங்க? அனைத்து. அடுத்து என்ன பண்ணீங்க? நாங்க பெண்களுக்கு தகுதியை தீர்மானிச்சீங்க.
ம்
எத்தனை ஆண்டு? 2-3 வருஷம், 2 வருஷம் கொடுக்கல.
ம்
அதுக்கு பிறகு என்ன பண்றீங்க? நீங்க வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் பண்ணக்கூடாது, அவங்க வருமான வரி கட்டக்கூடாது, அதுக்கு பிறகு அவங்க அரசு ஊழியராக இருக்கக்கூடாது. ஏங்க இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டீங்க.
ம்
ஆகவே நீங்கள் பேசியது எல்லாம் பேச்சு பேச்சோடு இருக்கிறது. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதை செய்யல.
சரி, ஒரு சின்ன சந்தேகம் அக்னீஸ்வரன்.
அதுதான் என்னுடைய பார்வை. இன்னொரு விஷயம்,
இல்லை, ஒரு சின்ன சந்தேகம் தான். இந்த வாக்குறுதிகளை எல்லாம் திமுக நிறைவேற்றலை, இல்லை ஒரு பெரிய வரையறை ஒரு பேரியரை போட்டு தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. 2021 எனக்கு நல்லா நினைவு இருக்கு, அதிமுக தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது திமுகவின் தேர்தல் அறிக்கையை விட அதிகமான கவர்ச்சிகரமான அம்சங்கள் அடங்கிய ஒரு தேர்தல் அறிக்கையாக இருந்தது. இலவச வாஷிங் மிஷின் அவங்க 1000 ரூபா சொன்னாங்க, நீங்க இதை அதே மாதிரி உரிமை தொகைன்னு சொல்லி 1500 சொன்னீங்க, இலவச பஸ் பயணம் சொன்னீங்க.
மிக அதிகமான ஒரு கவர்ச்சிகர அறிவிப்புகள் நிறைந்த ஒரு தேர்தல் அறிக்கையா அந்த தேர்தல் அறிக்கை இருந்தது. உங்களுக்கும் அது நினைவு இருக்கலாம். உங்களை விட குறைவான அறிவிப்புகளை கொண்ட அவங்களே இவ்வளவு தூரம் கஷ்டப்படும் போது நீங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்திருந்தா அதெல்லாம் சாத்தியப்படுத்தியிருப்பீங்களா? அது எப்படி யதார்த்தத்துக்கு நெருக்கமா இருந்திருக்க முடியும்?
தம்பி தமிழரசன் சார், நல்ல கேள்வியை கேட்டீங்க. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, லண்டன் will take இட்னு சொல்லி இந்திய நாட்டினுடைய முதன்மை தலைவர் சொன்னதை போல நாங்கள் எதிர்கொள்ளுவோம் சொல்லிட்டு தானே நீங்க வந்தீங்க.
ம் ம்
எவ்வளவு கடன் இருந்தாலும் திமுக அதை எதிர்கொள்ளும் சொல்லிட்டு தானே வந்தீங்க. ஆனால் இந்த நீங்க சொன்ன 2021 அதிமுக அப்படி சொல்லிச்சு, நீங்களே சொன்னாலும் திமுக சொன்னாலும் நடைமுறைப்படுத்தல. ஆனால் சொல்லாமல் இருந்தபோது 150% Edappadi Palaniswami சொத்து வரி உயர்த்தினாரா? இல்லையே.
ம்
18 கடிதங்கள் மத்திய இதுல இருந்து வந்துச்சே தமிழக அரசாங்கத்துக்கு. மின்சார கட்டணத்தை 52% உயர்த்தலையே சார். 1 ஜூலை 1957 தான் சார் மின் பகிர்மான கழகம்ன்றே ஒண்ணு உருவாச்சு. 52% இந்த திமுக ஆட்சியில தான் உருவாக்கி இருக்குது. அப்ப அது வேற. நீங்க அதுக்கு பிறகு டான்ஜெட்கோவில் வந்து நியூயார்க்ல மாகாணத்துல கோர்ட்ல கேஸ் அது கூட நான் போல. ஆனால் நீங்கள் எல்லா வரியும் உயர்த்திட்டு கடனையும் இது பண்ணிட்டு ரகுராம் ராஜன், டாப்லோ, சாந்த்ரே அவங்க என்னைக்காவது கூடியிருப்பாங்க தலைமைச் செயலகத்துல? ஒரு ஐடியா கொடுத்திருக்கிறாங்க மாநில அரசுக்கு.
ம். தொடக்கத்துல வந்து போயிட்டு கொடுத்துட்டு தானே இருந்தாங்க.
அப்படி இருந்து அப்ப கொடுத்ததுனாலதான் கடன் நிறைய வாங்குறீங்களோ, மக்கள் மேல 150% வரி உயர்த்துறீங்களோ.
ம் ம்
ஆகவே இவைகள் எல்லாமே இவைகள் வெறும் பேச்சில் இருக்குது ஒழிய நடைமுறைக்கு அது ஒவ்வல. அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம். சுருக்கமா.
பொங்கல்ல பண்டிகை காலத்துல 3 நாளையில ரெண்டு ரெண்டு கவுண்டர் வச்சு 3 நாளையில மதுபானம் 725 கோடி வித்திருக்கு சார்.
ம்
நாங்கள் வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம் என்று எதிர்கட்சியா இருக்கிற போது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நாங்கள் 2 கவுண்டர் வச்சு
எங்க அதிமுக ஆட்சியிலே மூடுனீங்களா?
சார்
எங்க மூடுனீங்க?
3 நாளையில 225 500 கடைகளை மூடினாங்க.
அதை கேள்வி கேளுங்க, தாராளமா கேள்வி கேளுங்க.
பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அம்மையார் ஆட்சியில செல்வி ஜெயலலிதா அவர்கள 500 கடைகளை நெடுஞ்சாலை ஓரமாக அகற்றினார்கள்.
அதுக்கப்புறம் ஒரு உதாரணம் அது நீங்க நெடுஞ்சாலைக்கான ரூல்ஸை மாத்தி அதுக்கப்புறம் மதுக்கடையை திறந்தீங்க Edappadi Palaniswami ஆட்சியில. அப்ப நானே விவாதம் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா நினைவு இருக்கு. சரியா?
அதைத்தான் சார் நானும் சொல்றேன்.
அப்ப யாரா இருந்தாலும் அது வந்து சொல்லத்தானே செய்றீங்க.
அப்போ அன்றைக்கு அதை குறைச்சாங்க, அகற்றுனாங்க.
ரைட்.
ஆனா நீங்க 3 நாளையில 725 கோடி வருமானம் என்றால் ஒருவேளை குடிச்சிட்டு செத்தா 10 லட்சம், பொங்கல்ல குடிச்சா 725 மாநில அரசுக்கு லாபம்.
ம் சரி, நன்றி.
ஆனா திராவிட மாடல் நல்லாட்சி நடக்குது.
சரி, நன்றி. ஆஃபீஸ்.
இல்லை, ஒரு நிமிஷம். இவர் சார் சொன்ன மாதிரி அரசாங்க மதுபானமாக மாற்றினது யார்?
ம் ம் டாஸ்மாகா?
தனியாருக்கு இருந்த மதுக்கடைகளை அரசாங்க டாஸ்மாக மாற்றினது யாரோட ஆட்சியில்?
ம் ம்
சொல்லுங்கள் சார், யாருடைய ஆட்சியில் சார் மாற்றுறாங்க?
ராஜாஜி வேண்டாம் என்று சொன்ன போது நீங்க வெளியே திறந்து விட்டது யார் ஆட்சியில்? அதையும் சொல்லி சொல்லுங்க, சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க, நானும் இதை சொல்றேன்.
சரி விடுங்க விடுங்க. ஓகே ஓகே சரி ஓகே சரி விடு விடுங்க. தனிப்பட்டதில் போனா சொல்லிருங்க.
பரந்தூர் வந்து ஒரு ஐஏஎஸ் தலைமையில் குழு போட்டிங்களே, அதை இன்னும் வந்து மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கேட்கல.
ஆமாம், மச்சேந்திரநாதன் ஐயா. எஸ்.
மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் அது மாதிரி தான் வந்து இங்கே மழை நீருக்கும் ஐயா திருப்புகழ் எதுவும் இது பண்ணலை.
ம் ம் ஆமாம்.
இங்கே மூலதன செலவு அப்படிங்கிறது ஒரு மாவட்டத்தை உருவாக்குறோம், வருவாயை பெருக்கிறோம் வேற, ஒரு தொழிற்சாலை உருவாக்குறோம், அது வருமானம் வருது, அது வேற. ஆனால் இங்கே திமுக அரசு கடனை நிறைய வாங்கி வரியை உயர்த்தி வருவாய் செலவில் மட்டுமே அதிக அக்கறை செலுத்துதுன்னு என் பார்வை.
ஓகே ஓகே, சில வார்த்தைகள்.
இல்லை, அதை முற்றிலும் நிராகரிக்கிறேன். இங்கே கேபெக்ஸுக்கு செலவு பண்ணி தான் இருக்கும்.
ம்
மூலதன செலவு தான். சாலைகள் போடுறதும் மூலதன செலவு தான், கட்டிடங்கள் கட்டுறதும் மூலதன செலவு தான், பாலங்கள் கட்டுறதும் மூலதன செலவு தான். இது எல்லாம் இம்பாக்ட்
ஓகே.
லூலு மாலை
ஆகுறதுனால தான்.
சரி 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 சரி.
தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது மூலதன செலவு தான்.
இல்லை இல்லை, எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை.
அது நான் என்ன இருக்குது? சரி, இப்போ இவங்க சொல்கிறாங்க Edappadi Palaniswami யும் சரி அமாவாசை கணக்கு தான் போட்டுட்ருக்காரு.
முடியும் முடியும் முடியும். ம் ம்
குடுகுடுப்புக்கார மாதிரி அமாவாசை கணக்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் யாரும் போடுறதில்ல. அமாவாசை கணக்கு போடட்டும், மக்கள் தொடர்ந்து யார் அமாவாசை யார் பௌர்ணமின்றதை மக்கள்
ம் ம் ரைட்.
ஒரு மரத்தில் கைகளும் ஒரு மரத்தில் கைகளும் அப்படின்னு குடுகுடுப்பக்காரர் ஸ்டாலின் அன்னைக்கு சொன்னாரா சார்?
தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க.
சரி சரி, விடுங்க விடுங்க, பார்க்கலாம்.